அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ணாத்த, மெயின் கேட்டும் திறந்து நிற்குது அண்ணாத்த. ஆமாண்டா காசி. அண்ணாத்த, நாய் கூட இல்லை அண்ணாத்த. எப்படா கண்டுபிடிச்ச? நாய் கொலைகிற சத்தமே வரலையா அண்ணாத்த? என்ன அண்ணாத்த முறைக்கிற? டீ என்னடா பயங்கரமாக என்னமோ கணக்கு போட்டுனுக்கிற? என்ன போலீஸுக்கு பயந்து ஓடின்னு இருந்தவனை இந்த பங்களாக்குள்ளே கூட்டின்னு வந்துட்டு நீ பாட்டு யோசிச்சுன்னுக்கிறியா? அண்ணாத்த, என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். என்னடா யோசிச்சுன்னுக்கிற? நமக்கு போன வருஷம் ஆப்பு வச்சானுங்க. நாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ஆப்பு வைக்கலான்னு நினச்சோம். அதுக்குள்ளாட்டியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சின்னு தோர்த்தின்னு இருக்குது. இதுதான் நடந்தது. ஐயோ அண்ணாத்த, அது இல்லை அண்ணாத்த. இந்த வீட்டில் ரூம் திறந்து நிற்குது, டிவி ஓடின்னு இருக்குது, லைட் எரிஞ்சுன்னு இருக்குது, மெயின் கேட்டு திறந்துன்னு இருக்குது, அதே மாதிரி முன்னாடி வாசலும் திறந்துன்னு இருக்குது. இவ்வளோ நடந்துக்குதுல்ல, என்னன்னு யோசிக்கணும்ல. கொஞ்சம் டைம் கொடு அண்ணாத்த. சரி யோசி, நான் கரெக்டாக சொல்லணும், புரிஞ்சுக்கினியா?
A few moments later.
என்னடா யோசிச்சுக்கினே இருக்கிற, எதுவுமே சொல்ல மாட்டேன்ற? அண்ணாத்த, எனக்கு தெரிஞ்சிடுச்சு. என்னடா தெரிஞ்சிடுச்சு? வாங்க மாடியில் போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன். டேய், மாடியில் ஆள் இருந்தால் என்னடா பண்ணுவ? அப்படியே சைலண்ட்டாக ரெண்டு பேரும் வெளியில் போயிடுவோம் அண்ணாத்த. என்னடா நீனு, வெளியில் தான் நம்மளை போலீஸு தேடினுக்குத, பிடிச்சிட மாட்டாங்களா? இவங்க கையில் மாட்டிக்கினாலும் போலீஸில் தான் அண்ணாத்த பிடிச்சி கொடுப்பாங்க. டேய் ஏன்டா பயமுறுத்துற? பயம் இல்லை அண்ணாத்த, நிஜம். அண்ணாத்த, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? என்னடா? பாத்ரூம் போன குட்டீஸு இன்னும் வெளியில் வரல. டேய், அதுக்கு இன்னும் வந்திருக்காதுடா. நீ வா, மாடியில் போய் யாராவது கீறாங்களான்னு பார்ப்போம். என்னடா மாடிக்கும் வந்துக்கணும், ஆனால் யாருமே இல்லையேடா. எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையா அண்ணாத்த? என்னடா சொந்தக்காரங்க மாதிரி சொல்லின்னுக்கிற? டேய், இவ்வளோ நேரம் என்னடா யோசிச்சுன்னு இருந்த நீனு? அவசரப்படாத அண்ணாத்த, கண்டிப்பாக சொல்கிறேன். டேய் வாடா, கால்லாம் வலியுது, கீழே போய் உக்காரலாம். அண்ணாத்த, அதுக்கு முன்னால். என்னடா அதுக்கு முன்னால்? என்ன முழுசா சொல்லு. திறந்திருக்கிற எல்லா கதவையும் மூடணும் அண்ணாத்த. டேய், ஒரு வேளை வெளியில் போயின்னு இருந்தவங்க வந்தாங்கன்னா என்னடா பண்ணுவ? அண்ணாத்த, கண்டிப்பாக அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. டேய், அவங்க வரமாட்டாங்க, ஆனால் பாத்ரூம் போய் நிற்குத குட்டிஸு அது வரும்ல.
அண்ணாத்த, பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறான் அண்ணாத்த. டேய், என்னடா நீ அரசியல் கட்சி தலைவிகள் மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் கீப்பஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கிற? வாடா கீழே போகலாம்.
A few moments later.
டேய், ஒரு வழியாக எல்லா கதவையும் மூடிட்டு சோபாவில் வந்து உக்காந்தாச்சு. நான் சுகமாக கீதுரா சோபாவில் உக்காந்திங்கண்ணா. இப்போ தாண்டா மொதல் தப்பா உக்காந்துக்கிறேன் சோபாவில். அண்ணாத்த, இங்கேயே தங்கிடலாமா? ஏய், யாருமே இல்லாத வீட்டில் நாம் எப்படா தங்கின்னு இருக்க முடியும்? என்ன அண்ணாத்த, யாருமே இல்லாத வீட்டில் தான் அண்ணாத்த நாம் தங்க முடியும். யாராவது இருக்கிற வீட்டில் தங்குனா மாட்டிக்குவோம் அண்ணாத்த. என்ன அண்ணாத்த, எது சொன்னாலும் என்னையே முறைச்சி நிற்கிற நீனு?
A few moments later.
Cartoon channel ஓடி நிற்கிது. இந்த ரிமோட் எங்கே? ஆ, கிடச்சிக்கிச்சுப்பா. அண்ணாத்த, ரிமோட்டு. டேய், சவுண்டு வைடா. என்னது ரிமோட் அமுத்துனா சவுண்டு வரமாட்டேன்து? அண்ணாத்த, ரிமோட்டு ரிப்பேர் போல இருக்கு. டேய், என்னடா காசி, உனக்கு அறிவே இல்லைடா. ரிமோட்டை திருப்பி பிடிச்சின்னு அமுத்துனா எப்படா சவுண்டு வரும்? நேராக பிடிச்சின்னு அமுத்துறா. சாரி அண்ணாத்த, இப்போ வைக்கிறேன் கரெக்டாக. அண்ணாத்த, வேற என்ன சேனல் போடட்டும்? டேய், ஏதாவது ஒரு சேனலை போடுறா. டேய், என்னடா பேய் படத்தை போட்டுக்கிற? சவுண்டு வேற பயங்கரமாக கீது. என்ன அண்ணாத்த, பேய் படம் தான் போடல அண்ணாத்த, சேனல்லே போட்டுக்கிறாங்க அத்தான். டேய், டிவியை நிப்பாட்றா, எனக்கு பயமாக கீதுரா காசி. எதுக்கு அண்ணாத்த பயந்து நிற்கிற? இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னது பேயா? எப்படி அண்ணாத்த சொல்கிறீங்க? டேய், நான் நினைக்கிறேன் இந்த வீட்டில் உள்ளவங்க பேய்க்கு பயந்துக்கிட்டு தாண்டா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுன்னு ஓடி இருக்கிறாங்க. அவங்க தப்பிச்சிக்கினாங்க, ஆனால் நாம் மாட்டிக்கணுமாடா காசி. அண்ணாத்த, பேயெல்லாம் இருக்காது அண்ணாத்த. டேய், அப்புறம் எப்படிடா ஆளே இல்லாத வீட்டில் டிவி ஓடுனுக்குது, லைட்டு எரிஞ்சுன்னு இருக்குது, ஏசி கூட ஓடுன்னு இருக்குது, ஆனால் கதவெல்லாம் திறந்துன்னு இருக்குது, எப்பட்றா காசி? அண்ணாத்த, நான் நினச்சது சரியாக தான் கீது. என்னடா நினச்ச நீனு? இந்தா செம்ம நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிக்கிறியே தவிர என்ன நினச்சேன்னு சொல்லவே மாட்டேன்றா. அண்ணாத்த, இந்த வீட்டில் உள்ளவங்க நாம் உக்காந்து நிறுறமே இந்த சோபாவில் தான் குழந்தையோட உக்காந்து டிவி பார்த்துன்னு இருந்துருக்குறாங்க. என்னடா காசி, நீ தான் கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுன்னு மாடிக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிக்கின, இப்போ என்னன்னா அவங்களும் டிவி பார்த்துன்னு இருந்தாங்கன்னு சொல்கிறியடா. அண்ணாத்த, அத்து பழசு இத்தான் புதுசு அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. சரி, அப்பால என்னாச்சு?
திடீர்னு செல்ஃபோனில் டெத்து மேட்ரு வந்து நிற்கிது. பாவம் அழுது புரண்டு அவசரமாக ரூமுக்கு போய் எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றின்னு இருக்கிறாங்க. கிளம்புற அவசரத்தில் ஏசி லைட்டு இதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு மறந்துருக்குறாங்க அண்ணாத்த. டேய் அதெல்லாம் சரி, போனவங்க வாசக்கதவு கூட வாடா சாத்தமாக போயின்னு இருப்பாங்கோ. பின்னால் வர்றாங்க சாத்துவாங்கன்னு நினச்சின்னு முன்னால் உள்ளவங்க அவசரமாக போயின்னு இருக்காங்க அண்ணாத்த. பின்னால் வந்தவங்களும் அதே அவசரத்தில் கதவெல்லாம் கண்டுக்காமல் போயிருக்கிறாங்க அண்ணாத்த. அப்போ டிவி என்ன அண்ணாத்த, அவ்வளோ பெரிய கதவையே மறந்துருக்கிறவங்களுக்கு இத்தனோடு டிவி ஒரு பெரிய விஷயமா அண்ணாத்த? சரி, அப்போ வெளி கேட்டு நடந்து போனப்பவே அவசரத்தில் மறந்தவங்க காரில் போகிறப்ப எப்படி அண்ணாத்த ஞாபகம் வச்சுப்பாங்க? அதான் மெயின் கேட்டை கூட சாத்தாமல் போயின்னு இருக்கிறாங்க. என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்திருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா? அவசரத்தில் ஞாபக மறதியாக நடந்திருக்கோம் அண்ணாத்த. இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ.